அதிகாரம் ஒன்று, வசனம் ஒன்று. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். விளக்கவுரை. துன்மார்க்கரின் ஆலோசனையில் நடப்பதும் பாவிகளின் வழியில் நிற்பதும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காருவதும் உள்ளான மனிதனின் பாவ சுபாவத்தையும் ஆவிக்குரிய நிலையில் மரித்த நிலைமையையும் குறிக்கிறது. அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்திருக்கிற நிலையை காண்பிக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் இரண்டிலிருந்து மூன்று வரை உள்ள வசனங்களில் சொன்னபடியே, அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினியின் பிள்ளைகளாயிருந்தோம். இதை போலவே பாவ மனுஷன் இருக்கிறான். பாவம் செய்ய நிற்பதும் நடப்பதும் உட்காருவதும் பாவத்தின் ஆளுகைக்குள்ளே இருக்கும் மனிதனின் நிலையை குறிக்கிறது. விக்கெட் என்று சொல்லப்படும் துன்மார்க்கன் தேவனுக்கு விரோதமாகவும் மனிதனுக்கு விரோதமாகவும் துரோகம் செய்த குற்றமுள்ள ஒருவன். துன்மார்க்கன் தீய ஆலோசனை கொடுப்பதில் மிகவும் கருத்துள்ளவனாயிருக்கிறான். பாவி நாடோறும் பாவம் செய்வதில் மிகவும் மகிழ்ந்திருக்கிறான். பரியாசக்காரன் தேவனை சார்ந்து வாழ்பவர்களையும் தேவனையும் கேலி செய்பவன். அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படிப்பட்டவர்களை குறித்துதான் ரோமர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி ரெண்டு வரை உள்ள வசனங்களில் சொன்னார். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் மரணத்திற்கு பாத்திரர்களாய் இருக்கிறார்கள் என்று தேவன் தீர்மானித்த நீதியான தீர்ப்பை அவர்கள் அறிந்திருந்தும் அவைகளை தாங்களே செய்கிறதுமல்லாமல் அவைகளை செய்கிற மற்றவர்களிடத்தில் பிரியப்படுகிறவர்களுமாய் இருக்கிறார்கள். இப்படியே துன்மார்க்கன் இருக்கிறான். பாவ மனுஷன் தனக்குள்ளே இருக்கும் பாவ சுபாவத்தினால் தன்னையும் அறியாமல் தன்னை எதிர்கொண்டு அழிக்க வரும் பாவத்தையும் அதன் ஆபத்தையும் அறியாமல் பாவத்தின் வழியில் செயலற்று நிற்கிறான். பாவம் அவனை பட்சிக்கிறது, தீய பாதையில் நடத்துகிறது, அவனை பரியாசக்காரனாக மாற்றி தேவனுக்கு எதிராக நிறுத்துகிறது. இந்த நிலை எவ்வளவு பரிதவிக்கப்பட்டது! இதுதான் பாவத்தில் மரித்த மனிதனின் நிலை. இதை குறித்தே முதலாம் வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது. இரண்டாம் வசனம், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். விளக்கவுரை. பாவ மனிதனும் துன்மார்க்கனும் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் உள்ளான மனிதனில் மாற்றம் பெற்றவனோ துன்மார்க்கரின் ஆலோசனையில் நடக்காதவன், பாவிகளின் வழியில் நிற்காதவன், பரியாசக்காரர் கூட்டத்தில் அமராதவன். ஏனெனில் அவன் புது வாழ்வு பெற்றவன், பரிசுத்த ஆவியினால் மறுபடி பிறந்தவன், ஜீவன் பெற்றவன், அவனே பாக்கியவான் என்று வேதம் அழைக்கிறது. பரிசுத்த ஆவியின் பலத்தினால் அவன் சுபாவம் தேவ சுபாவமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அவன் தேவனையும் தேவனை அறிந்து கொள்வதையும் வாஞ்சிப்பதினால் கர்த்தருடைய வேதத்தின் மேல் மிகவும் பிரியமாயிருக்கிறான். பாவத்தை நேசித்த அவன் மாற்றப்பட்டு உள்ளான மனிதனில் புதிதாக்கப்பட்டு இரவும் பகலும் தேவன் மேல் வாஞ்சையாயிருக்கிறான். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றில் சொல்லப்பட்டபடியே தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் அவனுக்குள் உண்டாக்குகிறவராயிருக்கிறார். பாக்கியவான் என்று சொல்லப்பட்டது இயேசு மலை பிரசங்கத்தில் சொன்ன பிளஸட் என்ற வார்த்தைக்கு இணையானது. அதுவே ஆசீர்வாதத்துக்கெல்லாம் உச்சமான ஆசீர்வாதம். அதற்கு காரணம் தேவனே அவனுக்குள் வாசம் பண்ணுகிறார்.
அந்த வாஞ்சை மான்கள் நீரோடையை எப்படி வாஞ்சிக்கிறதோ அதற்கு இணையானது. அவன் கர்த்தரை அறிந்து கொள்ளவும் இன்னும் அவரை புரிந்து கொள்ளவும் அவன் இன்னும் அவரை ருசி பார்க்கவும் ஏங்கி தவிக்கிறான். அவன் வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் நேரத்திலும் கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார் என்பதை எண்ணி எண்ணி மகிழ்ந்திருக்கிறான். எத்தனை பாக்கியம் பெற்றவன்! காதலன் காதலிக்காக ஏங்குவதைப் போல அவன் கர்த்தர் மேல் வாஞ்சையாய் இருக்கிறான். உள்ளான மனிதனில் மறுபடி பிறந்த ஒருவனின் உண்மையான அடையாளமே இந்த வாஞ்சைதான். மூன்றாவது வசனம். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். விளக்கவுரை. இந்த வசனம் கர்த்தரின் நன்மையையும் ஆம்னி பெனவலன்ஸ் என்று சொல்லப்படும் கர்த்தரின் குணாதிசயத்தையும் குறிக்கிறது. நீதிமானுக்கு கிடைக்கும் நித்திய பலனையும் எடுத்து காட்டுகிறது. தேவனை சார்ந்து தேவனை வாஞ்சித்து வாழ்கிற இந்த பாக்கியவானுக்கு தேவன் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக செய்து முடித்து வைத்திருக்கிறார். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கிறது. அதற்கு காரணம் அவன் செய்வதெல்லாம் கர்த்தரின் சித்தமும் விருப்பமுமாய் இருக்கிறது. கர்த்தரே அவனுக்குள் இருந்து அவனை செய்ய வைக்கிறார். குறித்த காலத்தில் அவனை கனி கொடுக்கும்படி செய்கிறார். பரிசுத்த ஆவியானவர் முத்திரையாக வாழ்வின் நீரூற்றாக இருப்பதினால் அவனுக்குள் விருப்பத்தையும் செய்கையும் வைத்து அவனை பலப்படுத்தி கனி கொடுக்க வைக்கிறார். அத்துணை அருமையான தேவன் நம் தேவன். இது கர்த்தரின் செய்கையாய் இருக்கிறது. நம் கண்களுக்கு மிகவும் ஆச்சரியமாய் இருக்கிறது. பிளான்டட் என்ற வார்த்தை cannot be uprooted என்றும் சொல்லலாம். இலையுதிராத மரம் என்றும் நிலைத்திருக்கும். இந்த வசனம் நம்முடைய முடிவு இன்னதென்று அறியும்படி செய்தபடியால் நாம் விசுவாச ஓட்டத்தை ஓடிட நமக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் கொடுக்கிறது. தேவ நீதியை பெற்ற நீதிமானின் முடிவு நித்திய ஜீவன். வசனம் நான்கு. துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். விளக்கவுரை. துன்மார்க்கரோ அப்படி இராமல் என்பது பாக்கியவானுக்கும் நீதிமானுக்கும் எதிர்மறையாக ஒப்புமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. நித்திய வாழ்வின் எதிர்மறை மரணம். நீர் கால்களின் ஓரத்தில் நடப்பட்ட மரத்திற்கு எதிர்மறை பட்ட மரம். கர்த்தரின் பார்வையில் அப்படிப்பட்ட துன்மார்க்கன் எப்படிப்பட்டவன்? அவன் வெறும் பதர். காற்று கூட அதை அடித்து செல்லும் என்றால் நெருப்பில் அது எப்படி நிலைக்கும்? இல்லாமல் போகும். இருந்த இடம் தெரியாமல் போகும். நிலையில்லா வாழ்வு பாவிக்கு நிலையாக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகளில் சொல்லப்பட்டபடியே செவ்வையானவர்கள் பூமியிலே வாசம் பண்ணுவார்கள், உத்தமர்கள் அதில் தங்கியிருப்பார்கள். துன்மார்க்கரோ பூமியிலிருந்து அறுப்புண்டு போவார்கள், துரோகிகள் அதில் இராதபடி நிர்மூலமாவார்கள். வசனம் ஐந்து. ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. விளக்க உரை. நீதிமான்களின் சபை தேவ நீதியை தரித்திருக்கும் புதிய வாழ்வு பெற்ற தேவஜனம். வேதம் அதை கிறிஸ்துவின் சரீரம் என்றுதான் அழைக்கிறது. அதுவே மணவாளனுக்காக காத்திருக்கும் பூரண அழகுள்ள மணவாட்டியாகிய சபை. அதில் பதருக்கோ பழுதுக்கோ இடமில்லை. நியாய தீர்ப்பில் துன்மார்க்கன் இடம் தெரியாமல் போகும் காலம் சமீபத்தில் இருக்கிறது. பொக்குச் செல்ல இடமே இல்லை. வசனம் ஆறு. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும்.
விளக்கவுரை. கர்த்தர் சகலத்தையும் அறிந்தவர். நம் வாழ்க்கை அவருக்கு ஒரு திறந்த புத்தகமாய் இருக்கிறது. அவர் முடிவையும் அறிந்து வைத்திருக்கிறார். அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே தன்னை விசுவாசிப்பவர்களை முன் அறிவினால் கண்டு அவர்களை முற்றும் முடிய ரட்சிக்க எல்லா வழியையும் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அவரை ஏற்றுக்கொள்ளாதவர்களோ எத்தனை சந்தர்ப்பம் கொடுப்பினும் ஏற்றுக்கொள்ளாமலே போவார்கள் என்பதை அவர் முன்னே அறிந்தபடியினால் அவர்களுடைய முடிவையும் அவர் அறிந்து வைத்திருக்கிறார். அவர் சம்பாதித்து சேர்த்த ஜனத்தின் முடிவு நித்திய ஜீவன். அவரை புறந்தள்ளி புறக்கணித்த துன்மார்க்கரின் முடிவோ அழிவு, நித்திய மரணம். ஆமென்.